நேற்று கொஞ்சம் மாமா ஈஸியாக வேலை பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு தான் கஷ்டம். அது அப்பா அம்மா பார்த்தாங்க கைஸ். இந்த இந்த அது இந்த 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 அது இந்த ரெண்டு ஃபுல்லாக நானாக கைஸ் பண்ண போகிறேன். அப்பா அம்மா கஷ்டமாக இருக்கனால இன்னும் நிறைய நினைஞ்சேனே நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லித்தரேன். இன்னைக்கு மாமா விவசாய வீடியோ தான் கைஸ் பார்க்க போகிறோம். அங்கே பாருங்க கைஸ், செடி, இயற்கை காடு. மறக்காம ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. அது ஹெல்த்தில் உங்கள் அம்மா அப்பா பிடிக்கணும். இப்போ நனைஞ்சிருச்சம்மா, இப்போ நனைஞ்சிருச்சு கைஸ், நனைஞ்சிருச்சு கைஸ். கட்ட போகிறோம் கைஸ். எத்த தட்டி மாம்பூட்டின்னு பார்த்தீங்களா கைஸ்? தாத்தா விடுச்சு, சீமை தாத்தா விடுது. எவ்வளோ கஷ்டம் பாருங்க கைஸ். கைஸ் அப்படியே பண்ணியாச்சு கைஸ், பண்ணியாச்சு. இந்த வயல் பாயிட்டு அது வரையும் உட்காருவோம். அது வரையும் கொஞ்ச நேரம் சேர்த்து விளையாடுவோம். ரொம்ப மூச்சு அவங்க ஒன்றுக்கே இன்னும் ரெடியாக பண்ணணும். மண்ணெல்லாம் நன்னதாக இருக்கு. இன்னைக்கு அண்ணா இல்லை சாப்பாடு வாங்க போயிருக்கியா அப்பா கூட. அப்பா அப்பா இருந்தானே நானா பண்ணுவேன். ஒரு ரொம்ப சேட்டக்காரனால அப்படி என்ன சாப்பாடு வாங்க அமுச்சு விட்ட கைஸ். இன்னும் இந்த பாயில பாஞ்சோனே மாமா இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு. அது எங்க தோட்டத்துல இருக்கிற பெரிய மரம்னா காமி, எங்க தோட்டத்துல இருக்கிற பெரிய மரம்னா ஃபர்ஸ்ட் அது, அதுக்கப்புறம் வேப்பம், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அது தென்னை கண்டு, அதுக்கப்புறம் தென்னை, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வாழை இலை, அதுக்கப்புறம் இந்த சாரா செடி. இந்த எங்க தோட்டத்துல சின்ன செடி.
எங்க தோட்டத்துல வாழையும் தென்னை கண்டு, அதனாலதான் எனக்கு சின்னதா இருக்கு கைஸ். அங்க பாருங்க கைஸ், வாழையில விட அது எத்த தண்டியா இருக்குன்னு அந்த செடி. இன்னும் பாயில கைஸ், இன்னும் பாயில கைஸ். அந்த விளையாட நன்னால இருக்கு. அழைச்சி எங்க தோட்டத்துல விளையாண்டோம். வாங்க, ஒண்ணும் செய்ய மாட்டோம். டா இந்த பின்னாடி தான், இந்த இதுக்கு பின்னாடி, இதுக்கு முன்னாடி தான் எங்க தோட்டம். இது முகேஷ் சாக்குலாம் தெரியும். டா காட்டி வச்சுக்கு தெரியுமா? காட்டி வச்சுக்கு தெரியும். தனியா தனியா அன்சிக்கு தெரியும். எங்களுக்கு தெரியும். எங்க கூமாம்பட்டி விட எங்க ஊரு திண்டுக்கல் அருமையா இருக்கும். இந்த எங்க ஊரு திண்டுக்கல் விட கூமாம்பட்டி தான் வேஸ்ட் கைஸ். இந்த நம்பாங்க கைஸ், திண்டுக்கல் பட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. மண்ணை அம்மா கொண்டுட்டு வா, அம்மா கொண்டுட்டு வாங்க. மண் எப்படி இருக்குன்னு பாருங்க. சக்க சக்கன்னு நல்லா இருக்கும். இன்னும் இந்த பாய கைஸ் எட்டோ தண்டி காடுன்னு பாத்தீங்களா கைஸ்? சுத்தி காம சுத்தி பாருங்க, செம்மையா இருக்கும். காமிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் பாயில கொஞ்சம் நல்லா போகும். எட்டு தண்டி இடம்னு பாத்தீங்களா கைஸ்? எட்டு தண்டி இடம்னு பாத்தீங்களா? இன்னும் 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 தண்ணி பாய்ச்சிட்டு ஒண்ணுக்கே ரெண்டு கேணி பிடிச்சிருக்கு. மழை வர்ற மாரி இருக்கு, ஆனா வெயில் அடிக்கிற மாதிரி உங்க செல்லுல தெரியும். சரி, கட்டலாமா? சாய் தெரியவே இல்லை. இங்க நான் உட்கார்ந்து இருக்கனால இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். டோலி மண் மண்ணில் விளையாண்டுட்டு இருக்கோம். எங்களோட பார்ட் எங்களோட பார்ட் டென் வரையும் இருக்கு, அதுக்கு மேல எங்களோட இல்லை. நான் பார்ட் டென் வரையும் எடுப்பேன். ஏன்னா பார்ட் நான் நைன்டி நைன் வரையும் எடுப்பேன். சும்மா சொன்னேன். எங்க அண்ணா வந்து பார்ட் டுவெண்ட்டி வரையும் எடுப்பியா. அதுக்காக மண்ணு கூமாம்பட்டி தான் வேஸ்ட் காய்ஸ். நம்பாங்க காய்ஸ். இங்க பாருங்க திண்டுக்கல் மண்ணு கூமாம்பட்டி தான் வேஸ்ட். அது ஆன்டி பட்டில இந்த மாதிரி இருக்கும். டா இந்த மாதிரி இருக்கும் அது ஆன்டி பட்டி மண்ணுல. அதெல்லாம் நம்பாங்க காய்ஸ்.
திண்டுக்கல் மண்ணு தான் கைஸ் அருமையா இருக்கு. இங்க வாங்கவே அம்மா, இங்க வர சொல்லு, இங்க வா சொல்லம்மா, இங்க வர சொல்லு. அம்மா இங்க எடுத்துட்டு வா. இங்க பாருங்க கைஸ், இங்க பாருங்க மண்ணை அள்ளி காமிக்கிறேன் உங்களுக்காக. எப்படி இருக்குன்னு பாருங்க மண்ணை. அதான் வேஸ்ட் கைஸ். ஆமா அமுங்கி அமுங்கி போகுது கைஸ். இந்த மாதிரி இடத்துல அமுங்கி அமுங்கி போயிடுது, கால் உள்ள போயிடலாம், நடக்கவே கஷ்டம் கைஸ். இன்னும் நிறைய உங்களுக்காக தான் நான் ஃபைவ் மினிட்ஸ் சொன்னேன். இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் ஆகல. இங்க ஒரு எலி பொந்து இருக்கு, வாங்க வாங்க. பாம்பு பொந்து இருக்கு. ஆ ஆ ஆமா சொல்ல.
மறுபடியும் சொல்.
இங்க பாருங்க கைஸ், ஒரு பொந்து இருக்கு. எல்லாமே பெருச்சாலி பாம்பு இருந்த போல் கைஸ். வாங்க கைஸ், ஓடி அது பாட்டுக்கு மாமா சவுண்டு போடுறேன்னு வந்து போகுது. அங்க இங்க பாருங்க, இதெல்லாம் இன்னும் முளைக்காம இருக்கு. அதனால இந்த மாதிரி பண்ணி விட்டு இந்த மாதிரி பண்ணா முளைச்சிரும். இங்க பாருங்க, இங்க வாங்க. இந்த முளை நான் வந்து பண்ணி நான் முளை முளை கிண்டா ரொம்ப காஞ்சி கிடந்துச்சு. அது நான் இந்த மாதிரி பண்ணி விட்டேன்னா எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க கொஞ்சம். ஹலோ, உட்காந்துருவா அப்படியே புடுங்க முடியல. வாங்க மாமா, அது பாம்பு இருந்த போது இந்த இந்த புடுங்குற. அம்மா கெட்டியா இருக்கு. இங்க ஆச்சு ஒண்ணுமே வரவே மாட்டேங்குது. எறும்பு பாருங்க கைஸ், முக்கியது. வாங்கமே வேலை பார்ப்பாங்க. அதை புடுங்கி பார்க்கலாம் வரலான்னு இல்லையான்ட்டு பாருங்க. அம்மா இது ஒரு எரி பொண்டுக்குள்ள நான் இப்ப காமிச்சது, அதுக்குள்ள இப்ப தண்ணி போகுதுடா. அதுக்குள்ள இப்ப தண்ணி போகுது. எங்க அம்மா அடிச்சிட்டு இருக்காங்க. நான் அடிக்கிறவ நான் அடிக்கிறேன். நான் கொஞ்ச நேரம் வீடு எடுக்கலாம்னு சொன்னனால தான் அம்மா அடிச்சிட்டு இருக்காங்க. பாருங்க எவ்வளோ கஷ்டம் பாருங்க. எட்டு தொண்டு ஓட்டு தெரியுமா, கையவே முழுங்கி போச்சு காய், காலையே முழுங்கி போச்சு. பெரிய ஓட்ட காய்ஸ், விட்டு பார்த்தோம். இப்போ பாருங்க அடிச்சிட்டு இருக்காங்க. பாருங்க நொல சோப்பு வேணுமா திண்டுக்கல் பட்டிக்கு வாங்க காய்ஸ், நிறையா இருக்குடா.
இப்போ நுழ இல்லையாடா? நுழ பார்த்தீங்களா கைஸ்? வாங்க இந்த இடத்த அப்படியே அமுக்கி பார்ப்போம். காய்ஸ் இப்போ நான் மாட்ட போறேன். அம்மா புடியம்மா. எங்க அம்மா எங்க அம்மா கிளாஸ் மாதிரி உரத்துறாங்க. செம்மையா உரத்துறாங்க அம்மா. இந்தாங்க அம்மா, நீ அடிக்கிறியாம்மா?
ம்.
அடி.
ஆம்.
ஆ
இங்கிட்டு வா.
ஆமா கைஸ், என்னால் அடிக்க முடியல கைஸ். அந்த ஒரே ஒரு கரையை மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிச்சு கைஸ். தண்ணி இந்திரிய ஓட்டி அதனால் எங்கள் அம்மா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செம்ம ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிச்சு. இப்போ அடுக்கு போது வாங்க போய் பார்ப்போம். இதா பாருங்க போயிட்டு இருக்கு. அம்மா நானா பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணி போகலாமா காய்? சோப்பு நதிய போங்க காய்ஸ். அம்மாட்ட போய் கொடுக்கலாம். அம்மா இப்போ பாருங்க, மண்ணு தான் சொன்னது எப்படி இருக்குன்னு பாருங்க காய்ஸ். அருமையா இருக்கா? அருமையா இருக்கு காய்ஸ். பாருங்க எவ்வளோ அருமையா இருக்கு. அம்மா யாரோ ஃபோன் பண்றாங்க.